Hi hello, welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 7 மக்கட்பேறிலிருந்து குறள் எண் 68 என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? தம்மின் தம் அப்படின்னா வந்து தம்மின் அப்படிங்கிறது வந்து தம்மை காட்டிலும் இல்லைன்னா தம்மை விட அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். தம் மக்கள் அப்படின்னா தங்களுடைய குழந்தைகள், மக்கள் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல குழந்தைகளை தான் வந்து குறிக்குது. அறிவுடைமை அப்படின்னா அறிவுடையவராக இருந்தால், மாநிலத்து அப்படிங்கறத வந்து மா நிலத்து அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கலாம். மா அப்படின்னா பெரிய இந்த நில உலகத்தில், மண்ணுயிருக்கெல்லாம் அப்படின்னா வந்து மண்ணில் வாழக்கூடிய உயிர்களுக்கு எல்லாம், இனிது அப்படின்னா இனிமையானது. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, தம்மை விட தாம் பெற்ற குழந்தைகள் வந்து தம்மை காட்டிலும் அறிவுடையவர்களாக இருந்தாங்க அப்படின்னா இந்த நில உலகத்தில் வாழ்கின்ற உயிர்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு இனிமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிருக்கெல்லாம் இனிது. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.